அதான் உன் கேள்வி என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் பெண்கள் என்ன நிலையில் செக்ஸில் இருக்காங்களோ அது வயசான காலத்துலேயும் மென்சஸ் நின்றுட்டு பிறகும் அந்த உணர்ச்சி இருக்குமான்னு கேட்குறீங்க, அப்படி தானே கேள்வி?
கேள்வி. ம். ஆமா. இருக்கலாம். ஆமா. ஆமாமா.
கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து
அதாவது எப்படின்னா முப்பது வயசு கிடையாது. நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு.
மெனோபாஸ் ஆகிற வரைக்கும் தீட்டு நிற்கிற நின்றுட்டு பிறகும் அந்த உணர்ச்சி இருக்குமான்னு.
ம். இருக்குமா உங்களுக்கு அந்த ஆசைகள்? ஆமா, இருக்குமா?
அதாவது எல்லா பெண்களுக்குமே பெண்ணாக பிறந்தால் பெண்மை உண்டு.
ம். ம்.
பெண்மை என்றது என்ன பண்ணோம் அப்படின்னா குழந்தையை உருவாக்கும்.
ம்.
எப்படி?
குழந்தைகளோட
இனப்பெருக்கத்தை உருவாக்கும், அது பெண்மை. மலடி அப்படின்னா மலட்டுத்தன்மை அப்படி உள்ள பெண்களாக இருக்காங்க. இவங்களாம் பெரும்பாலும் உணர்ச்சிகள் குறைவு. உணர்ச்சிகள் பெண்களுக்கு வந்து அந்த லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, திரவம், அதெல்லாம் வந்து பெரும்பாலும் சுரக்காது.
குறைவு. ம்.
இவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்ன்றதே கிடையாது. செக்ஸுனாவே சில பேருக்கு பெண்களுக்கு பிடிக்காது. சில பெண்களுக்கு, அதான் சொல்ல வரேன், சில பெண்களுக்கு பிடிக்காது.
அது ஏன் சார் அப்படி அவங்களுக்கு அந்த அந்த ம். ஓகே.
அந்த பெண்கள்லாம் வயசான காலத்துலேயும் சரி செக்ஸுனாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.